அப்பர்வெமான் அருளியது அங்கத்தை மண்ணுக்காக்கி ஆர்வத்தை உனக்கே தந்து வங்கத்தை போகமாற்றி பாவித்தேன் பரமான் இன்னை சங்கொத்தமேனி செல்வா சாதல்னால் நாயேன் உன்னை எங்குற்றா என்ற போதால் இங்குற்றேன் என் கண்டாயே தகையே உன்னை பிடிப்பதற்கு நானே தூண்டிலாக இருக்க நான் இன்னும் உன்னை அடையாதிருப்பது ஏனோ மீன்பிடிக்க விரும்பும் ஒருவன் ஏற்கனவே மீன்பிடித்த மற்றொருவனிடம் சென்று அது சம்பந்தமான செய்திகளை கேட்டு அதன்படி நீர்நிலையில் தூண்டில் போடுகிறான் சாதகன் ஒருவன் முதலில் கடவுளை அடைந்த ஆண்டோர் சொல் கேட்கிறான் பிறகு அதன்படி தன் மனது என்னும் தூண்டிலில் பக்தி என்னும் இரையை மாட்டி கடவுள் பால் வீசி அமைதியுடன் நெடுநாள் காத்திருக்கிறான்